அறிவழிய மயல் பெருக உறையுமர விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அறிவழிய மயல் பெருக உறையுமர விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அணையுமனை யருகிலூர வெருவியழ உறவுமழ ஆழலிநிகர் மரளியெனை ஏழையாதே. அணையுமனை யருகிலூர வெருவியழ உறவுமழ ஆழலிநிகர் மரளியெனை ஏழையாதே. செறியுமிரு வினைகரண மருவுபுல நொழியவுயர் திருவடியி லணுகவர மருள்வாயே. செறியுமிரு வினைகரண மருவுபுல நொழியவுயர் திருவடியி லணுகவர மருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவணக மகிழிரு செவிகுளிர இனியதமிழ்
பகர்வோனே.
சிவனை நிகர் பொதியவரை முனிவணக மகிழிரு செவிகுளிர இனியதமிழ்
பகர்வோனே.
நெறிதவறி அலரிமதி நடுவன்மக பதிமுளரி நிருதிநிதி பதிகரிய வனமாலி. நெறிதவறி அலரிமதி நடுவன்மக பதிமுளரி நிருதிநிதி பதிகரிய வனமாலி. நிலவுமறை யவனிவர்க லளை அரசுரிமை புரி நிருதனுற மறையிலை விடுவோனே. நிலவுமறை யவனிவர்க லளை அரசுரிமை புரி நிருதனுற மறையிலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமனுமை இருவிழியு மகிழமடி மிசை வளரு மிளையோனே. மறிபரசு கரமிலகு பரமனுமை இருவிழியு மகிழமடி மிசை வளரு மிளையோனே. மதலை தவ ழுததியிடை வருதரள மணிபுலின மறைய உயர் கரையிலுறை பெருமாளே. மதலை தவ ழுததியிடை வருதரள மணிபுலின மறைய உயர் கரையிலுறை பெருமாளே.